இந்த இடம் வந்து நான் முக்கியமாக என்ன சொல்லுவேன் அப்படின்னா, இது வெறும் தொடக்கம்ன்ற மாதிரி எடுத்துக்கோங்க. இது இன்னைக்கு ஆரம்பிச்சதுன்ன உடனே எல்லாம் அந்த நிகழ்ச்சிக்கு வந்துட்டு அப்படியே கடந்து போயிடாதீங்க. இந்த உறவுகள் இல்லாமல் பக்கத்தில் தொகுதி இருக்கிற இந்த நகரத்தில் இருக்கிற உறவுகளும் அடிக்கடி இந்த இடத்த வந்து ஒரு கலந்துரையாடல் மாதிரி நடத்துங்க. இந்த இடம் எப்பயுமே வந்து ஒரு ஆட்கள் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஏன்னா மக்கள் வந்து போகிற இடம் அது. அப்போ இங்கே ஒரு கட்சி இருக்குது, ஒரு கட்டமைப்பு இருக்குது, இதில் மக்கள் வேலை செய்கிறாங்க, பொறுப்பாளர்கள் இருக்காங்கன்றது வந்து நம்ம வெறும் இது அலுவலகத்தை வந்து திறந்து வச்சுட்டு போகிற மாதிரி இருக்கக்கூடாது. அடிக்கடி நம்ம சந்திக்கணும், நிறைய கலந்துரையாடணும். வெளியே தொகுதியிலேருந்து வரவங்களுக்கு கூப்பிட்டு வந்து உட்கார வச்சு பேச வைக்கணும். பொதுமக்களையும் உட்கார வச்சு பேசுகிற மாதிரி ஏற்பாடு பண்ணணும். சில பேர் வராங்க அப்படின்னா இந்த உறுப்பினர் சேர்க்கையெல்லாம் வந்து தனியாக போட்டு நடத்தணுன்றது அவசியம் கிடையாது. இங்கேயே ஒருத்தரை போட்டு உறுப்பினர் சேர்க்கணும்னு விருப்பப்படுறாங்களா, இங்கே வந்து நீங்கள் இணைஞ்சுக்கோங்க அப்படின்ற மாதிரி பணிகள் கூட நீங்கள் எடுத்து செய்யுங்க. முக்கியமாக வந்து இங்கே ஒரு ஒழுக்கத்தோடு இருக்கணும். ஒரு அலுவலகம் அப்படின்னு இருந்தால் அந்த அலுவலகத்தோட நோக்கம் என்ன, அதில் என்ன பணிகள் செய்யணும், எப்படி வரணும், எப்படி போகணுன்ற அந்த ஒழுக்கத்தை வந்து கடைபிடிக்கணும். அதை மட்டும் நீங்கள் என்றைக்குமே தவறு. சும்மா இது வந்து நம்ம ஒரு டைம் பாஸுக்கு எல்லாரும் வரோம், வந்துட்டு பேசிட்டு அரட்டை அடிச்சுட்டு போகிறோம் அப்படின்ற மாதிரி இந்த இடத்த வைக்க வேணாம். இதுக்கு ஒரு நோக்கம் இருக்குது. இந்த ஒழுக்கத்தோட இதை நம்ம பயணித்தோம் அப்படின்னா இந்த இடம் ஒரு தொடக்கமாக தான் இருக்கும். சேலம் மாவட்ட கட்டமைப்பு வந்து இனிமேல் வந்து ரொம்ப வேகமாக நம்ம செய்யணும். ஏன்னா பொறுப்பாளர்கள், கட்சி மாவட்ட பொறுப்பாளர்கள்லாம் வந்து அறிவிச்சிட்டாரு என்ன, இதுக்கப்புறம் இந்த பொறுப்பாளர்கள் வந்து அடுத்தடுத்த கட்டத்துக்கு எடுத்துகிட்டு போகணும். ரொம்ப முக்கியமானது இது வந்து ஒரு நல்ல ஆரம்பமாக நான் நினைக்கிறேன். ஒரு அலுவலகம் போகிறதுன்றது இது மேற்கு மட்டும் இல்லாமல் நகரத்தில் இருக்கிற எல்லாத்துக்கும், கிழக்கு வடக்கு எல்லாருமே இதை வந்து தொடர்ந்து செய்யுங்க. இதை வந்து ஒரு ஓட்டமாக வச்சுக்கோங்க. அப்படியே ஏதோ ஒரு சாங்கியத்துக்கு இது திறந்துட்டோம், எல்லாம் பண்ணிட்டோம், முடிஞ்சு போச்சு அப்படின்னு போகாதீங்க. இது ஒரு ஒழுங்காக எடுத்துகிட்டு போங்க. எதாக இருந்தாலும் நம்ம கலந்துரையாடல்னா உட்காந்து பேசுவோம், அலைங்க. மக்கள் வந்து அடிக்கடி பார்க்கும்போது இந்த கட்சி இங்கே இருக்குது, செயல்படுது, நிறைய பேர் வராங்க போகிறாங்கன்றதை வந்து காட்டிக்கிட்டே இருக்கணும். அதை மட்டும் கொஞ்சம் கவனம் பாருங்கள். மற்றபடி வாழ்த்துக்கள், சிறப்பாக செய்யுங்க.